Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமா சுகம் சோக விநாசகாரம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் அல்ல என் குருநாதர், என் குலதெய்வம், என் தாய் தந்தையோடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
ஸோ வெற்றிலையை வைத்து பிரசன்னம் பார்க்குறீங்க, ஜாதகம் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல என்ன கேள்வினா, ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை பெற்றோர்கள் வந்து அவங்களோட அந்த குழந்தையோட வாழ்நாள் முழுக்க ஏதாவது ஒரு கட்டத்துல படிப்புக்காக இருக்கட்டும், திருமணத்திற்காக இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடா அடிக்கடி வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. அதுல ஏதாவது ஒரு பரிகாரமோ ஏதாவது சொன்னாங்கன்னா அதை செய்யறாங்க. இப்படி அடிக்கடி ஜாதகம் பார்த்து உரிய பரிகாரத்தை பண்ணி பண்ணியே அந்த குழந்தைய வந்து ஒரு ஒரு மேன்மையடைய செய்ய முடியுமா? உங்களுடைய விளக்கம்.
ஏற்கனவே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஒரு ஒரு மண் வந்து ஒரே மண்ணு தான், சரிங்களா? அந்த மண்ணில் வந்து ஆப்பிள் செடியும் வைக்கிறோம், ஆரஞ்சு செடியும் வைக்கிறோம், கொய்யா செடியும் வைக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரகம்னு பார்க்கும் பொழுது வந்து மண் வந்து குறிக்கிறது வந்து செவ்வாய், தண்ணீரை வந்து குறிக்கிறது வந்து சந்திரன், மேலே வெப்பத்தை வந்து கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன். இந்த மூணுமே ஒரே கிரகம்தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் தண்ணி பாய்ஞ்சு அந்த செடி வளருது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஒரு மாற்றம் அணைஞ்சு அதோடைய கர்மா என்னவாக இருந்துருந்துச்சு அப்படின்னா அது கொய்யா பழமாக கிடைக்கும், ஆப்பிளாக கிடைக்கும், மாதுளையாக கிடைக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். மண் ஒன்று, தண்ணி ஒன்று, சூரிய சக்தி ஒன்று. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துலேருந்து வர்ற பழங்கள் மட்டும் வித்தியாசமாக வருது. அப்போ இதை தான் நான் சொல்கிறேன் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம். இது கர்மா அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கணும்னா ஒவ்வொரு மனிதனுடைய பூர்வ ஜென்ம ஒரு தொடர்ச்சி அப்படிங்கிறது ஜாதகத்தில் சொல்கிற விஷயம். அதுவே இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆன்மீகம், சொற்பொழிவு, நார்த்திகவாதி இப்படின்லாம் சொல்கிறது அது நமக்கு வேண்டாம். நாங்கள் சொல்கிற சப்ஜெக்டுக்கு வருவோம். இது வந்து போன ஜென்மத்தோடைய கர்மா, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய பிறப்பில் உங்கள் உடல்லேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிப்பு வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. நீங்கள் குழந்தையா பிறந்துட்டீங்க, இதுதான் நடக்கும், இதுதான் வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட விஷயம் இருந்தாலும் அதை சரி பண்ண முடியாது. அதை வந்து நடந்தே தீரும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதனுடைய காலில் அடிபடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு வச்சுங்களேன். காலை எடுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும். காலை எடுக்கிற மாதிரி பிரச்சனை வரும் காலகட்டத்தில் சுண்டு விரல்ல நெகத்துல மட்டும் அடிபட்டு அதுல ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்துல மாற்ற முடியும். இதுதான் ஜாதகத்துல அவங்களுக்கு நடக்கிற நெகட்டிவை சரி பண்ண வேண்டிய விஷயம். ஆனா அடிபட வேண்டியது பட்டே தீரும்,
ஓ, வீரியத்தை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு, ஆனா முழுமையா வந்து அதை தவிர்க்க முடியாது.
குறைக்க முடியும் கண்டிப்பா. ஒரு இதாச்சும் அனுபவிச்சே ஆகணும்.
ஓகே ஓகே, சரி. ரொம்ப நெகட்டிவா இருக்கு, பட் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருப்பாங்க சார், பாசிட்டிவாகவே நம்ம இது பண்ணுவோம்.
இல்லை இதுலயே இன்னும் டீப்பா நம்ம சொல்லுவோம் நம்ம.
ம், சரி, ஓகே. இப்போ வந்து கடன் பிரச்சனையை எடுத்துக்கலாம் சார். இப்போ வந்து கடன் பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கடன் வாங்கிட்டே இருப்பார். அவரால் வந்து சமாளிக்கவே முடியாது. என்னதான் சம்பாதிச்சாலுமே அவரால் வந்து அந்த இன்கம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு பத்தவே பத்தாது. இந்த மாதிரி கடன் அதிகரிச்சுட்டே போறதுனால அதை அடைக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், அவமானங்கள் அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? அதை நீங்க பிரசன்னம் பார்க்கும்போது அது வந்து நீங்க பார்ப்பீங்களா?
இப்போ முதல் வெத்தலையை வச்சு நம்ம வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குற பிரசன்ன ஜோதிடர், அது ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. வெத்தலை மட்டுமே வாங்கிட்டு வந்தால் போதும். அந்த வெற்றிலையை வச்சு நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்க வந்திருக்கிறீங்க, உங்கள் குலதெய்வம் என்ன, எல்லா விஷயமும் வந்துடும். அதில் முதல் வெத்தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்மால் சைஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறாவது வெத்தலை நோய் எதிரி கடனை குறிக்கிற ஒரு விஷயம். அப்போ ஆறாவது விஷயம் வெத்தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் வெத்தலையோட சின்னதாக இருந்தால் ஆறாவது இடத்து அதிபதி உங்களுக்கு ஆருடமாக ஒரு கிரகம் வரும். அந்த கிரகம் அதாவது பிரசனத்தில் லக்னம் அப்படின்னு அர்த்தம். அந்த லக்னத்துக்கு ஆறு கூடையவன் உச்சத்தை நோக்கி போனால் அதிக கடன் கடன் வந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவோம். அதே ஆறாம் இடத்த அதிபதி நீசத்தை நோக்கி போறார் அப்படின்னா நீங்க கடன் சுமையிலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த வெற்றிலையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நீங்க கடன் சுமையிலிருந்து வெளியில வர்றதுக்கும். இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, நிலத்தை வித்து தான் நீ கடனை கட்டுவீங்க, உங்களுடைய மாமா மைத்துனர் மூலியமா உங்களுக்கு பணம் வரும், இல்லைன்னா கொடுத்த பணம் இத்தனை நாள்ல வரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த விஷயத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது தெளிவாக கண்டுபிடிச்சிடும்.
ஓகே சார். இப்போ வந்து கடனுக்கோ இல்லை எதுக்கோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு வராங்க, ஒரு 2 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் கேட்க வராரு, கூட இருக்கிறவரே அவருடைய எதிரியா, மறைமுக எதிரியா இருக்காரு, அது அவருக்கே தெரியல. இப்போ உங்ககிட்ட பிரசன்னம் பார்க்க வராங்க அப்படின்னும் போது நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லுவீங்க? இல்லை தெரிஞ்சுக்க முடியுமா?
இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பார்ட்னராக நாங்கள் இந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு வருவாங்க.
ம்
அந்த பார்ட்னராக செய்யும் பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த இதில் numerology யும் சம்மந்தப்படுற ஒரு விஷயம். SRMK இந்த பேரு கொண்ட ஒரு நபர்கள் அதே SRMK பேரு கொண்ட நபர்கள் மூலியமாக எந்த ஒரு விஷயமாலும் தொழில் ஸ்தானமாகவும் இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு பதிலாக ஆப்போசிட் டீம்னு ஒன்று இருக்குது. இப்போ SRMKங்கிறது ஜோதிடத்தில் வந்து எதை வச்சு குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா குரு, செவ்வாய், சந்திரன், சூரியனை குறிக்கிற ஒரு ஏ டீம் மாதிரி இது. பி டீம்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சனி, சுக்கிரன், புதன் இவங்களை குறிக்கிற வேர்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா AV, PB, JG, TDN இந்த மாதிரி பேர் இதெல்லாம் வந்துருக்கும். மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராகு கேது இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஜெட்டு, யூ இந்த மாதிரி ஒரு எல்லு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்துட்டு ராகு கேதுவை குறிக்கிற ஒரு விஷயம். இப்போ என்ன விஷயம்னா ஆப்போசிட்டில் ஆறாம் இடத்த அதிபதியாக வந்திருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து என்ன பேரில் வர்றதுங்கிறது ஒரு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டோம். ஆறுக்குடையவன் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் அழகாக காமிச்சு போடும். ஏன்னா அவர் ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவர் உனக்கு எதிரியாக மாறுவார்னு சொல்லலாம். ஆனால் ஆறுடத்தில் வந்து லக்னத்துக்கு ஆறு கூடையவன் வந்து ஆறுடத்திலே இருக்கிறார் அப்படின்னா நான் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கூட அவரை நானே பார்ப்பேன். நான் பார்த்து நீங்கள் பக்கத்தில் இருந்து வச்சிருக்கவரை வந்து கொஞ்சம் பார்த்துடுங்கன்னு டைரெக்டாக சொல்லாமல் உங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா நண்பர்களாலையும் சொந்த பந்தத்தினால தான் இந்த ஜாதகம் பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சூசகமாக சொல்லுவோம். சப்போஸ் வெளியில் போய் அவர் வெளியில் போக வேண்டிய அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே சொல்லி கொஞ்சம் பார்த்துருந்துங்கன்னு சொல்லி அறிவுரைப்படுத்தும்.
வெற்றிலை பிரசன்னத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். நேர்கள் சார்பா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசிக்காரவங்க இவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். நம்ம போய் வெளியில சொன்னா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ எப்பவுமே தான் சொல்லிட்டு இருக்க அப்படிம்பாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை மற்றவங்க கிட்ட சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுடைய வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும். ஏழரைனா நிறைய பேர் பயமுறுத்திடுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ராசிக்காரவங்களுக்கு என்னதான் சொல்யூஷன் இருக்கு?
இப்போது நம்மளோட யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட மனசு வேதனையும் சங்கடப்பட்டுக்கிட்டும் இல்லைன்னா வேற ஒரு இதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து இதை பார்க்க மாட்டாங்க. கஷ்டப்படுறவங்களும் இந்த ராசிக்காரங்க தான் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. விருச்சகம், மகரம், கும்பம், மீனம், அடுத்ததாக கடகம், சிம்மம், இவங்க தான் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா படுற கஷ்டங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டது, எதெடுத்தாலும் தடை தாமதங்கள், உடலில் வந்து கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அடுத்தது வந்து கணவன் மனைவி ஸ்தானத்தில் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை ஏற்படும். இந்த கடகராசிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே சேர்ந்து அவங்க ஒரு ஆள் அனுபவிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அஷ்டம சனி. அப்போது இந்த இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்னா நம்ம இப்போ வெற்றிலே வச்சு பிரச்சனை பார்க்குறோம். அவங்களுடைய ஜாதக இப்போ ஒருத்தர் மகர ராசின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகர ராசிக்கு சுக்கிர தசை நடக்குது. மகர லக்னம் மகர ராசின்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர தசை நடக்குது. சுக்கிரன் வந்து ஒரு ஆட்சி பெற்றோ ஒரு உச்ச பெற்றோ இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏழரை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நான் வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது அவர் வந்திருக்கிற நேரமே சுக்கிர ஹோரையில் வந்து என்னை பார்க்க வந்திருப்பார். அப்போ சுக்கிரன் வந்து இன்னைக்கு துலாமுல ஆட்சி பெற்றிருக்குது. சார் உங்களுக்கு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்படுதுங்க, சுக்கிர திசையும் சுக்கிர புத்தியும் இந்த மாதிரி காலகட்டங்கள் உங்களுக்கு சம்மந்தப்படுதுங்க, அதனால இந்த காலகட்டம் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு. இல்லைங்க நான் மகர ராசி ஏழரை, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, இந்த இடத்துக்கு மட்டும் போயிட்டு வாங்க. உதாரணத்துக்கு சுக்கிரனுக்கு வந்து ஸ்தலம் என்ன, ஸ்ரீரங்க ரங்கநாதர், அந்த ஸ்தலத்துக்கு போய் விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு மறுபடியும் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தயிர் சாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 5 பேர்த்துக்கோ 7 பேர்த்துக்கோ தானம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லி தருவேன். இதை செஞ்சிடறாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இப்போ இதை விட்டுருங்க. ஒரு மனிதனுக்கு திசா புத்தி சரியில்லை, ஏழரை சனி நடக்குது. அவரு சனியோடைய ஹோரையில வருவார். இல்லைன்னா அவர் வாங்கியிருக்கிற வெத்தலையில கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஆறுடமே சனி வரும். அப்போ நம்ம கணக்கு போட்டு பார்க்கும்போது உங்கள் வீட்டில் விருச்சக ராசி, மகரம், கும்பம், மீனம், கடகம், சிம்மம், இதில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. யாருப்பா அப்படிம்பா, நான் தாங்க மகரம் அப்படிம்பார். அப்போ உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருக்குதுப்பா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடறோம், இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிட்டோமா. இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பேற்பட்ட ஏழரை சனி வந்தாலும் சனியோட தாக்கம் வந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களை வழி நடத்துறதுக்காகவும் நெறிமுறைப்படுத்துறதுக்காக மட்டும்தான் சனி வருவார். உலகத்துல யாருமே கற்றுக் கொடுக்காத ஒரு பாடம், ஒரு காசு பணம் 100 ரூபாய் ஒருத்தட்ட போய் வாங்கினா கூட அந்த ஏழரை சனியில வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுப்பார். ஒரு இது கிடைக்காது, பயங்கர ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அனுபவத்தை பெறுவீங்க. இந்த ஏழரை சனி முடியும் காலகட்டத்தில் பயங்கரமான அனுபவம் வருவீங்க. அப்படி பயங்கர வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சனி இந்த இது வந்து அனுபவத்தை கொடுக்குறாருன்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். யார் பயப்படணும்? யார் யாரெல்லாம் இல்லீகலாக போகிறாங்களோ அவங்க பயப்படணும். நீதியும் நேர்மையும் இருக்கிறவங்க பயப்படவே கூடாது. தெய்வத்தோடைய காலை பிடிங்க, கண்டிப்பாலுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து அவரு வந்து இது பண்ணுவார். ஒரு பரிகாரம் என்ன, கால பைரவர் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு இரும்பு நாள ஆன விளக்கு ஏற்றி வாங்க. கோயிலில் போய் வைக்க வேண்டாம். கோயிலில் போகும்போது நல்லெண்ணெய் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி விளக்கில் ஏற்றுங்க. வீட்டில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய ஃபோட்டோ வச்சு ஒரு இரும்பு நாள ஆன விளக்கை வந்து சிட்டி விளக்கை வந்துட்டு அதில் ஒரிஜினலாக தூய நல்லெண்ணெயை வந்து பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. சனிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் நின்று அவரோட முகத்தை பாருங்க, போதும். அதே போல் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு வராதவங்க மாலை போட்டு போகிறேன்னு வேண்டிக்குவாங்க. போக முடியாதவங்க ஒரு நெய் தேங்காய் வந்து கொடுத்து விடுங்க. பக்கத்து வீட்டிலேருந்து யாராச்சும் போனாங்க அப்படின்னா அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை தவறாமல் வந்து கோயிலுக்கு போங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு டீ குடிக்க தான் காசு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டா மாற்றி ஒரு கப்பில் ஒரு டீயும் நீங்கள் ஒரு கப்பில் டீயும் போட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தான தர்மங்களும் ஒரு நீதியை கடைபிடிச்சி நேர்மையை கடைபிடிச்சி இருங்க. கண்டிப்பாலுமே இப்படி மேலே போயிட்டு இருக்கிற கீழே போயிட்டு இருக்கிற ஒரு வேவ்ஸு ஒரு நாள் மேலே வரும். அதுக்கு சீக்கிரம் என்னுடைய வீடியோ பார்த்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் அதை ஏற்றுக்கோங்க. கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், பயப்பட வேண்டாம்.
திருமணத்திற்காக நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் நம்ம நிகழ்ச்சிகள்ல. திருமண வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. ஒருவேளை திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்படுது, பிரிவு, அதாவது டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து எதனால ஏற்படுது? உங்ககிட்ட பிரசன்னம் பார்க்க வரவங்க இப்போ தம்பதிகள் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, நாங்கள் பிரிஞ்சிடலாம் நினைக்கிறோம், இல்லை நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நீங்க என்ன ஒரு மாதிரி சொல்யூஷன் அப்படின்னா நீங்க என்ன கொடுப்பீங்க?
இப்போது 10 பொருத்தம் பார்த்து கோயிலில் திருமணம் நடத்தின திருமணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு போயிருக்காங்க. அதை எல்லாருமே ஆனஸ்டாக ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணினவங்க கூட இன்ன வரையும் சிறந்த தம்பதியாக கூட வாழ்ந்திருக்காங்க. அதுவும் நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயம். அப்போ இதில் என்ன ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்னா, கணவன் வந்து மனைவியை வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தோம்னா எப்படி பார்த்துக்கிறோமோ அதே போல தான் அந்த மனைவி ஸ்தானத்தை நம்மளுடைய பெண் நமக்கு நம்மளுடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே போல் மனைவியும் தனக்கு ஒரு பையன் பிறந்தாருன்னா எப்படி பார்த்துக்குவாங்களோ அதே போல தான் தான் வீட்டுக்காரரை பையன் மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்யோன்யங்கள் வரும், ஒரு பாசம் இருக்கும். பாசம் இருக்கும் இடத்தில் ஒரு பிரிவினை கண்டிப்பாலுமே வராது. விட்டு கொடுத்து போவாங்க. விட்டு கொடுக்கும் போகும் மனப்பான்மை இருக்கிறவங்ககிட்ட சண்டை சச்சரவு வராது. சண்டை சச்சரவு வராத ஒரு வீட்டில் பிரிவினை நடக்காது. இது வந்து பேசிக்காக சைக்காலஜி ரீதியாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். ஜாதகத்தில் இதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு இன்றைய கோச்சாரத்துக்கு கணக்கு பார்ப்போமே. புதன் ஆருடமாக வருது, சிம்மத்தில் புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் கன்னியில். ரெண்டாவது வெத்தலையை வச்சும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆருடம் புதன் வந்திருக்குது, ரெண்டாம் இடம் கன்னியா இருக்குது அப்படின்னா கேது இருக்கு. கேது வந்து பிரிவினைவாதத்தை சேர்க்கறது. அப்போ இரண்டாம் இடத்துல வந்து உங்க குடும்பத்துல பிரிவினைவாதத்தை சந்திக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. ரெண்டாவது புதனை வந்து சனி பார்க்கறார். ஏழு கூடையவனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சரியில்லை. அப்போ ஏழாம் இடங்கிறது சனியாக வர்றதுனால இந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி சங்கடங்கள் வராமல் இருக்கிறதுக்கு விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வேலைக்கு வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பணியை எடுத்துக்கோங்க. இல்லை அது முடியல அப்படின்னா வெளியூருக்கு வேலைக்கு போக சொல்லுங்க. இல்லை வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக சொல்லுங்க இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அப்போ ஒரு பொருளை தூக்கி ஒரு மறைமுகமாகவோ மறைச்சி வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொருளோட வேல்யூ தெரியும். ஒரு கைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பொருள் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அங்கனே தான் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. அதே எடுத்து காமிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா தெரியும், ஓ இவ்வளோ இது இருக்குது அப்படின்ட்டு. கண்ணுக்கு முன்னாடி இருக்கும் ஒரு நபருடைய வேல்யூ வெளியில போய் பிரிஞ்சு தள்ளி இருக்கும் பொழுது அதோட வேல்யூ புரிஞ்சுப்பாங்க. அப்படி தான் நான் உங்களை வந்து சொல்றது. வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், சில பேர்த்துக்கு முன்னோர் நம்மளுடைய அம்மா அப்பா வந்து பார்த்து வச்சு அவங்க மூலியமாக திருமணம், கோயிலில் தான் திருமணம் நடக்கணும், இப்படி தான் பண்ணணும்னு ஒரு முறைகள் இருக்குது. அந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். அதுபடி பயன்படுத்தி சரியான முறையில் பண்ணும் பொழுது நல்லது நடக்கும். சில பேர்த்தோடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இருந்தால் அவங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சிவன் கோயிலில் அர்த்தசாம பூஜைன்னு ஒன்று நடக்கும். அந்த அர்த்தசாம பூஜையில் சிவனுக்கு பூஜை பண்ணி பல்லாக்கில் உட்கார வச்சு பள்ளி அறையில் இருக்கிற அம்பாலோட ஊஞ்சலில் வச்சு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீப தரிசனம் காமிச்சிட்டு கதவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு காலபைரவருக்கு முன்னாடி வந்து லாஸ்ட்டாக சாவியை வச்சு, கோயிலோட சாவியை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாரம் காமிச்சிட்டு, எங்கள் ஊர்லலாம் நெல்லிக்காய் கொடுப்பாங்க. ஒரு லாஸ்ட்டாக முடியும் போது நெல்லிக்காய் கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க, கொஞ்சம் உதிரிப்பூ மல்லிகைப்பூ கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தரிசனத்தை நம்ம வந்து ரெகுலராகவோ ஒரு மாதத்தில் ஒரு முறையோ இல்லை வாரத்தில் ஒரு முறையோ நம்ம வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும் கால தம்பதியர்கள் ஒருவராச்சும் போய் செஞ்சுட்டு வர வர தெய்வ ஒரு எண்ணங்கள் கொண்ட கணவனாகவும் தெய்வ குழந்தையும் பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாலுமே ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இந்த ஒரு அரை மணி நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் இது கிடையாது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. நேயர்களுக்கு இது மாதிரி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லிட்டு வர்றது.
நிச்சயமா, ஏன்னா வெற்றிலை பிரசனம் அப்படின்னும் போது எல்லா விஷயமே தெரிஞ்சுக்கலாம். இப்ப வெளியூர்ல இருக்காங்க இல்ல உள்ளூர்ல இருக்காங்க அப்படின்னா நேர்ல வர முடியாதவங்க இப்போ போன்லயே உங்களை தொடர்பு கொண்டு பண்ண முடியுமா? அதுக்கான ப்ரொசீஜர் என்ன சார்?
இப்போ என்னோட இந்த சேனல்லே ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் பாருங்களேன். 48க்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி மட்டுமே அவங்களுடைய குலதெய்வம் இப்படி தான் இருக்கும், என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதே Puthu Yugam Tv யில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற இதில் வந்து லைவ்ல வந்து வரும்பொழுது 48க்குள்ளே நம்பரை சொன்னால் போதும், அவங்கள பற்றி எல்லாம் சொல்லிடுவோம். இப்போது வெளியூரில் இருக்கிறவங்க வெற்றிலையை வாங்கி வீட்டில் வச்சுட்டு ஒரு 15 வெத்தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி வீட்டில் வாங்கி வச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி பற்றி கொளுத்தி ஒரு தட்டில் வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணால் போதும். அந்த வெற்றிலையை வச்சு எண்ணி பார்க்க சொல்லியே நம்ம ஆருடம் கண்டுபிடிச்சி நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக குலதெய்வம் உங்கள் மனசுக்குள்ளே என்ன கேள்வி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். வெற்றிலை கிடைக்காது வெளிநாட்டுல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ துபாயில எல்லாம் வெற்றிலை கிடைக்காது, அந்த மாதிரி இல்லைலாம் வந்து கிடைக்கும், ரொம்ப ரேர். 48க்குள்ளே நம்பரை சொல்லி சொல்லி கூட வெளிநாட்டில் இருக்கவங்க அந்த மாதிரி பார்ப்பாங்க. நிறைய கிளைண்ட்டு எனக்கு ஃபாரினில் தான். ஏன்னா அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு 2 தலைமுறையாக வெளியில் போயிட்டாங்க இல்லையா, அவங்களாம் எனக்கு ரொம்ப கிளைண்ட் இருப்பாங்க ஃபாரினில். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா 48க்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி பார்த்தோம்னாவே பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்லில் வந்துருச்சு அப்படின்னாவே இதை ஏதோ சம்மந்தப்படுத்துது அப்படின்னு அர்த்தம். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, பிரசனம் அப்படின்னா உதயம் ஆகுதல், உங்கள் மனசுக்குள்ளே உதயம் ஆகுதல்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒன்று கேட்டு பார்ப்போமே, ஏதோ ஒன்று பண்ணுவோம்னு செக் பண்ணி பார்த்தோம்னா கூட நான் தான் ஜெயிப்பேன் இந்த பிரசனத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிரசனத்தையும் தெய்வத்தையும் பரிபூர்ணமாக நம்புகிறேன் கண்டிப்பாலுமே. ஏன்னா என்னோட எண்ணங்கள் ஒன்றே ஒன்று தான், இந்த கலையை வந்து கரெக்டாக கொண்டுட்டு போகணும். ஒரு சத்தியத்துக்கு மீறின ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது, அவ்வளோதான். இந்த ஒரு விஷயம் என்னை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும்.
ஸோ நிச்சயமா அந்த ஜாதகம் தெரியாதவங்க கூட இந்த வெற்றிலை பிரசன்னம் வச்சு பார்க்கும்போது ஒரு முறையான ஒரு சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒரு முக்கியமான பொருளை தொலைச்சிட்டோம் அப்படின்னாலுமே தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துல வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.